வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல என்ன நடக்குதுன்னு ஒரு நட பார்த்துட்டு வரலாம் வாங்க. ராஜி குமரவேல் கிடக்கிற ரூம்குள்ள போக அவரோட கையை அசைகிறத பார்த்துட்டு எல்லாரையும் கூப்பிடுறாங்க. எல்லாரும் பார்த்துட்டு அப்பாடா நிம்மதியாகிறாங்க. ஏய் உடனே அவனுங்க ரெண்டு பேரும் வரானுங்கல்ல, ஃபோன் பண்ணிடுன்னு கோமதி சொல்ல ராஜி கதிருக்கு கால் பண்றாங்க. அண்ணே ராஜி தான் கூப்பிடுறா அப்படிங்கிற கதிர் மொபைல் ஆன் பண்ணி ஹலோன்னு சொல்ல, ஏய் எங்க இருக்க அப்படின்னு கேட்க, இதோ பக்கத்துல வந்துட்டோன்னு நினைக்கிறேன், இன்னொரு முக்கால் மணி நேரத்துல வந்துருவோம், அங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க அப்படின்னு கதிர் கேட்க, எங்க அண்ணனுக்கு ஒன்னும் ஆகல, அவன் நல்லா தான் இருக்கான், உயிரோட தான் இருக்கான் அப்படின்னு ராஜி சொல்ல, கதிரும் ஸ்பீக்கர்ல அது கேட்டுட்டு இருக்க செந்திலும் பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. செந்தில் அதிர்ச்சி தாங்க முடியாம வண்டியை நிப்பாட்டுறாங்கிறாரு. கதிரும் வண்டியை நிறுத்திட்டு ஓ அப்படின்னு சத்தம் போட்டுட்டு என்ன சொன்னேன்னு கேக்குறாரு. என்ன சொன்ன திருப்பி சொல்லு, அவன் சாகலையா அப்படின்னு கதிர் கேட்க, ஆமா அவன் உயிரோட தான் இருக்கான் அப்படின்னு ராஜு சொல்ல, கதிர் செந்தில பார்க்க, அவன் செத்துட்டான்னு மீனா சொன்னாலேமா அப்படின்னு கேட்க, இல்ல மாமா நாங்க எல்லாருமே அப்படிதான் நினைச்சோம், ஆனா அவனுக்கு விரல் இப்பதான் அசைஞ்சது, அவன் மூச்சு கூட விடுறான், நாங்க பார்த்தோன்னு ராஜு சொல்ல, எப்பா உனக்கு நல்லா தெரியும்ல அப்படின்னு செந்தில் கேட்க, ஆ மாமா தெரியும் மாமா அப்படின்னு ராஜு சொல்ல, நீ நெசமாலுமே சொல்றியா இல்ல எங்க சமாதானப்படுத்தணும்னு அப்படி சொல்றியாப்பா அப்படின்னு செந்தில் கேட்க, இல்ல மாமா சத்தியமா குமார் உயிரோட தான் இருக்கான் அப்படின்னு ராஜு சொல்ல, அப்பாடான பெருமூச்சு விட்டு நெஞ்சில கைய வச்சுக்கிறாரு செந்தில். கதிரும் குப்புன்னு வேர்த்து போக சில்லுன்னு காத்துப்பட்ட மாதிரி ரிலாக்ஸ் ஆகி தலையில கை வச்சுக்கிறாரு. அவனை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போலாமான்னு யோசிச்சோம், ஆனா அங்க போய் என்ன சொல்லி சமாளிக்கணும்னு தெரியல அப்படின்னு ராஜு சொல்ல, ஏய் இப்ப ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் கூட்டிட்டு போக வேண்டாம், என்ன பண்றதுன்னு நான் வந்ததுக்கு அப்புறம் சொல்றேன் அப்படின்னு கதிர் சொல்ல, ஆ சரி கதிருங்கிறாங்க ராஜி. எதுக்கும் நீங்க எல்லாரும் அவன்கிட்ட இருந்து கொஞ்சம் விலகியே இருங்க, திடீர்னு கோவத்துல ஏதாவது எழுந்திருச்சு பண்ணிட்டானா அப்படின்னு கதிர் சொல்ல, ஆ அதுவும் சரிதான், சரி நாங்க பாத்துக்கிறோம், நீங்க கொஞ்சம் பதட்டப்படாம வாங்க அப்படின்னு ராஜு சொல்ல சரின்னு தலையாட்டிட்டு நிம்மதியா போனை வைக்கிறாரு கதிர். செந்தில் அதுவரையிலும் ஹோல்ட் பண்ண மூச்சை இப்பதான் விடுறாரு. இப்பதான்டா போன உசுரே எனக்கு திரும்பி வந்த மாதிரி இருக்கு அப்படின்னு செந்தில் சொல்ல, அட நான் தான் சொன்னேனே எந்த பிரச்சனையும் வராதுன்னு, அவன் சாவல, ஆனா அவன் முழிச்சிட்டானா கண்டிப்பா ஏதாவது பிரச்சனை பண்ணுவான் அப்படின்னு கதிர் சொல்ல, பெருமூச்சு விடுற செந்தில், ஆமா அது உண்மைதான், டேய் நீ சொன்ன மாதிரி அவன் எந்திரிச்சான்னு வச்சுக்கேன், கண்டிப்பா நீ சொன்ன மாதிரி ஏதாவது பிரச்சனை பண்ணுவான்டா, நாம கொஞ்சம் வேகமா போலாம் அப்படின்னு செந்தில் சொல்ல காரை கொஞ்சம் ஃபாஸ்டா ஓட்ட ஆரம்பிக்கிறாரு கதிர். ஆ சொல்லிட்டேன்னு ராஜு உள்ளர வர என்ன சொன்னாங்கன்னு மீனா கேக்குறாங்க. என்ன சொன்னாங்கன்னு கோமதியும் கேட்க, நம்ம எல்லாரும் கொஞ்சம் கவனமா இருக்கணும்னு சொன்னாங்க அப்படின்னு ராஜு சொல்ல, ஆமா ஆமான்னு பதட்டத்தோட தலையாட்டுறாங்க மீனா.
உடனே கோமதி குனிஞ்சி குமார் பக்கத்துல இருக்கிற தோசைக்கல்ல தூக்கி கையில வச்சுக்கிட்டு, ஆமாண்டி இருக்கிற கோவத்துல நம்மளை இதுலயே அடிச்சு கொன்னாலும் கொன்னுடுவான், வாங்கடி நாம வெளியில போய் கதவை பூட்டிட்டு வெயிட் பண்ணுவோம், அவங்க வர்ற வரைக்கும் வாங்க வாங்க அப்படின்னு கோமதி கூப்பிட அரசி மீனாவும் கிளம்புறாங்க. பின்னாடியே மொபைல் எடுத்துட்டு ராஜியும் ஓடிடுறாங்க. வெளியே போறவங்க ரூம் கதவை லாக் பண்ணிட்டு வந்து ஹால்ல செவுத்துக்கு முட்டு கொடுத்து நாலு பேரும் உட்கார்ந்துருக்காங்க. அவன் செத்துட்டான்னு நினைச்சு நான் சாமி எல்லாம் மனசுக்குள்ள திட்டிக்கிட்டு இருந்தேன், கடவுளே என்னை மன்னிச்சிரு அப்படின்னு கோமதி சொல்லிக்கிட்டு இருக்க, அத்தை நெசமாலுமே அவன் உயிரோட இருக்கான்ல அப்படின்னு கேட்க கோமதி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ராஜு கோமதி மத்தியில படுத்திருந்தவங்க எழுந்து உட்கார, நெசமாவே உயிரோட இருக்கான்ல ராஜி அப்படின்னு கேட்க, ஆமாக்கா நான் பார்த்தேன்னு ராஜு சொல்ல, ஒருவேளை நம்ம பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறம் அவனுக்கு ஏதாவது ஆயிருந்துச்சுன்னா அப்படின்னு மீனா கேட்க மூணு பேரும் மறுபடியும் அதிர்ந்து போய் திகைச்சு பாக்குறாங்க. ஏய் இப்ப ஏண்டி இப்படி பயமுறுத்துற அப்படின்னு கோமதி கேட்க, அப்படி ஏதாவது ஆயிருந்துச்சுன்னா நான் போலீஸ்ல சரண்டர் ஆயிடுவேன் அப்படின்னு மீனா புலம்பிக்கிட்டு இருக்க, ஏய் எப்ப பார்த்தாலும் தப்பு தப்பா எதையாவது யோசிப்பியாடி, அவனுக்கு எதுவும் ஆகாதடி, அப்படியே ஏதாவது ஆனாலும் நான் தான் ஜெயிலுக்கு போறேன்னு சொன்னேன்ல, கொலைகாரி பட்டத்தை நான் சுமக்கிறேன்னு சொன்னேன்ல அப்படின்னு கோமதி சொல்ல, நான் வேணா ஒரு தடவை பார்த்துட்டு வரட்டுமான்னு ராஜு கேக்குறாங்க. இருடி நானும் வர்றேன் அப்படின்னு கோமதி எந்திரிக்க எல்லாருமே கிளம்புறாங்க. ஆ போலான்னு சொல்லிட்டு நடக்க ஆரம்பிக்க ரொம்பவே பயமா இருக்கு. ரெண்டு எட்டு எடுத்து வச்ச உடனே கதவு தட்டுற சத்தம் கேக்குது. கதவு பலமா தட்ட பயந்து போய் பாக்குற கோமதி, ஏய் நம்ம கத்துன சத்தம் கேட்டு ஊர்க்காரங்கெல்லாம் வந்திருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்க கதவு இன்னும் பலமா தட்டிட்டு இருக்காங்க. எல்லாரும் பயமா பார்த்துட்டு இருக்க, இல்ல அத்தை கதிரும் செந்தில் மாமாவும் தான் வந்திருப்பாங்க அப்படிதான் நான் நினைக்கிறேங்கிறாங்க ராஜி. அவங்க எப்படி இவ்வளோ சீக்கிரம் வந்திருக்க முடியும், போச்சு வேற யாரோ தான் வந்திருப்பாங்க அப்படின்னு கோமதி சொல்ல ஒருத்தர் ஒருத்தர் பயமா பார்த்துட்டு நிக்கிறாங்க. அப்ப ராஜியோட மொபைல் ரிங் ஆகுது. அவங்க எடுத்து ஹலோன்னு சொல்ல, ராஜி நாங்க வந்துட்டோம், வெளியே தான் நிக்கிறோம், கதவை தர அப்படின்னு கதிர் சொல்ல கொஞ்சம் பயம் குறைஞ்சி, அத்தை கதிரும் மாமாவும் வந்துட்டாங்க அப்படிங்கிற ராஜி கதவை திறக்க ஓடுறாங்க. அப்பா முருகா பசங்க வந்துட்டாங்கன்னு நிம்மதி பெருமூச்சு விடுறாங்க கோமதி. கதவை திறந்து விடுற ராஜி அப்படியே கதிரை கட்டிட்டு அழணும்னு நினைக்கிறவங்க ஓடி வந்து கதிரோட கையை பிடிச்சிட்டு கதிர் அப்படின்னு அழ, தான் பயப்படாத அழாத, தான் நாங்க வந்துட்டோம்ல பயப்படாத அப்படின்னு அவரு கன்சோல் பண்ண, நாங்க எவ்வளவு பயந்துட்டோம் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க ராஜி விடாம பயந்து அழுதுட்டு இருக்காங்க. உள்ளர ஓடி வர்ற செந்தில் அம்மான்னு கூப்பிட்டுட்டு இருக்க, ஏங்க அப்படின்னு மீனா செந்தில ஓடி வந்து கட்டி பிடிச்சிட்டு அழணுன்னு அழறாங்க. ஏய் மீனா அப்படின்னு அவங்க முதுகுல தட்டி கொடுத்துட்டு இருக்க, நான் வேணும்னெல்லாம் அப்படி அடிக்கலைங்க அப்படின்னு மீனா புலம்பிட்டு அழுதுட்டு இருக்காங்க. ராஜியோட கையை பிடிச்சிக்கிட்டே அம்மா எங்கன்னு கதிர் கேட்க உள்ளரதான் இருக்காங்கிறாங்க அவங்க. ரெண்டு பேரும் உள்ளர ஓடி வர அம்மான்னு கதிர் கூப்பிட, நான் ரொம்ப பயந்து போயிட்டேன்டா அப்படின்னு சொல்லிக்கிட்டே கோமதி கதிரோட நெஞ்சில படுத்து அழறாங்க. அம்மா அழாதீங்க ஒண்ணும் இல்ல அப்படின்னு அம்மாவோட முதுகுல தட்டி கொடுத்து சமாதானப்படுத்துறாரு கதிர். மீனா அழுவாத சொல்றேன்ல ஒண்ணும் இல்ல அழுகாதன்னு மீனாவோட கண்ணை தொடச்சு விடுறாரு செந்தில். அம்மா அழுவாத, அதான் நாங்க வந்துட்டோம்ல, நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு கதிர் சொல்ல, குமார் மட்டும் இல்லடா நாங்க நாலு பேரும் செத்து பொழைச்சுதான் இங்க நிக்கிறோம். ஐயோ இது மாதிரி ஒரு நரக வேதனைய நாங்க இது வரைக்கும் அனுபவிச்சதே இல்லை அப்படின்னு கோமதி சொல்லிட்டு இருக்க அரசி திருதிருன்னு பார்த்துட்டு நிக்கிறாங்க. மீனா அழாத, ஒன்னும் இல்ல பயப்படாதன்னு அவங்களோட முகத்தை கையில புடிச்சு தோளோட அணைச்சு ஆறுதல் பண்ணிட்டு இருக்காரு செந்தில். அம்மா அவன் எங்க அப்படின்னு கதிர் கேட்க, அதோ அந்த ரூம்ல தாண்டாங்கிறாங்க கோமதி. மீனா அழுவாத, அதான் நான் சொல்றேன்ல, அழாத, அழுகாத, அழுகாத மீனா அப்படின்னு தட்டி கொடுத்துட்டு கதிர் முன்னாடி அந்த ரூமை நோக்கி போக பின்னாடியே செந்திலும் போறாரு. அவங்க ரெண்டு பேரும் ரூம்குள்ள வந்து பார்க்க குமரவேல் இன்னும் அதே போஸ்ல தான் படுத்து கிடக்குறாரு. இப்ப அந்த நாலு பேரும் கூட கொஞ்சம் தைரியமா அந்த ரூம்குள்ள வர்றாங்க. கோமதிக்கு இப்போ மொத பிரச்சனை பாண்டியன் தான். ஏண்டா அப்பாவுக்கு இதெல்லாம் எதுவும் தெரியாது இல்லைன்னு கேக்குறாங்க. தெரியாதுமான்னு செந்தில் சொல்ல, ஒன்னு தெரியுமாடா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி விரல்லாம் அசைஞ்சது, மூச்சு கூட விட்டான்டா அவன், அதுக்கப்புறம் எதுவும் ஆயிருக்காது இல்லடா, அப்படி ஏதாவது ஆயிருந்தா போலீஸ உடனே வர சொல்லுங்க, நான் வேணா ஜெயிலுக்கு போயிடுறேன்டா அப்படின்னு கோமதி சொல்லிக்கிட்டு இருக்க கதிர் திடுக்குன்னு பாக்குறாரு. அம்மா அப்படின்னு செந்தில் கூப்பிட்டுட்டு இருக்க, அத்தை நான் பண்ண தப்புக்கு நான் தானே அத்தை ஜெயிலுக்கு போகணும், நானே போறேன்னு மீனா நின்னுட்டு இருக்காங்க. ஏய் மீனா என்ன பேச்சு பேசுற, நான் இருக்கேன்ல, நான் பாத்துக்கிறேன், பேசாம இரு அப்படின்னு செந்தில் சொல்லிட்டு இருக்காரு. இங்க பாருங்க, யாரும் ஜெயிலுக்கெல்லாம் போக போறதில்ல, எல்லாரும் கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க, அண்ணே வாண்ணே இவனை புரட்டி போட்டுடலாம் அப்படிங்கிற கதிர் கைய கொடுக்க செந்திலும் குனிஞ்சு தூக்குறாரு. ஏய் பாத்துடான்னு கோமதி சொல்லிட்டு இருக்க ரெண்டு பேரும் அவரை மல்லாக்க திருப்பி போடுறாங்க. அவர் இன்னும் டெட் பாடி மாதிரியே தான் கிடக்குறாரு. லைட்டா தலையை அசைக்க செந்தில் பயத்தோட அவர் மூக்கு கிட்ட ரெண்டு விரல வச்சு பாக்குறாரு. குமார் மறுபடியும் லைட்டா தலையை திருப்ப ராஜு பின்னாடி பயந்து போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. ராஜ் அரசு இவன் என்ன உயிரோட தான் இருக்கான், மயக்கத்துல இருக்கான் அப்படிங்கிற செந்தில் அவர் முகத்துல தண்ணியை தெளிக்க கொஞ்சம் ரியாக்ட் பண்றாரு. அரசி நீ பயப்படாதன்னு ராஜு ஆறுதல் படுத்துறாங்க. ரெண்டு மூணு தடவை செந்தில் அவர் முகத்துல தண்ணியை தெளிக்க கஷ்டப்பட்டு கண்ணை திறக்கிறாரு குமரவேல். டேய் எந்திரான்னு கதிர் மிரட்ட மீனா பயத்தோட செந்திலோட கையை பிடிக்கிறாங்க. அவரும் தட்டி கொடுக்கறாரு. மெதுவா எழுந்து உட்கார்ற குமரவேல் முத அரசிய பார்க்க ஐயையோன்னு அவங்க நடுங்குறாங்க. ஒன்னும் இல்ல நீ பயப்படாத, அவன் ஒன்னும் பண்ண மாட்டான் அப்படின்னு ராஜு சொல்லிட்டு இருக்க உட்கார்ந்திருக்க குமரவேல் தலையை உதறிக்கிறாரு. அவர் மெதுவா பின்மண்டையில கைய வச்சுட்டு கையெடுத்து பார்க்க கோமதி திக்குன்னு பாக்குறாங்க. உடனே அவரோட சட்டு காலரை பிடிச்சி டேய் எதுக்குடா இங்க வந்த அப்படின்னு கதிர் கேட்க, டேய் சொல்லுடான்னு மிரட்டிட்டு இருக்காரு செந்தில். எதுக்குடா இங்க வந்த அப்படின்னு செந்திலும் கேட்க, கேக்குறோம்ல சொல்லுடாங்கிறாரு கதிர். எதுக்கு வந்த அப்படின்னு கதிரும் மிரட்டிட்டு இருக்க, டேய் கொஞ்ச நேரத்துல எல்லார் வயிற்றுலையும் புளிய கரைச்சிட்டியேடா பாவி அப்படின்னு கோமதி புலம்பிட்டு இருக்க, டேய் எழுந்துடுறா எழுந்துரே அப்படின்னு காலரை பிடிச்சி மெல்லமா எழுப்பி விடுறாரு கதிர். குமரவேலை எழுந்து நிக்க, டேய் கேக்குறோம்ல சொல்லுடா அப்படின்னு செந்தில் மிரட்ட, டேய் கேக்குறோம்ல சொல்லுடா, எதுக்குடா வந்த சொல்லுடா அப்படின்னு கதிர் மிரட்டிட்டு இருக்க, டேய் சொல்லுடா அப்படின்னு செந்திலும் மிரட்டிட்டு இருக்காரு. டேய் சொல்லுடா சொல்றா கேக்குறோம்ல சொல்லுடான்னு கதிர் மிரட்ட மெதுவா சொல்றேங்கிறாரு குமார். சொல்றேன் சொல்றேன்னு அவரு மெல்ல சொல்லிட்டு இருக்க, எதுக்கு வந்த சொல்றா சொல்றா டேய் சொல்றா அப்படின்னு கேட்டுட்டு இருக்க ஒரு பார்வை பார்த்து கொஞ்சம் நிதானிக்கிற குமார் அவங்க ரெண்டு பேரையும் தள்ளி விட்டுட்டு ரூமை விட்டு வெளியே ஓடி வந்துடுறாரு. பின்னாடி ஓடி வர்றவங்க அவரை புடிச்சு நில்லுடா கேக்குறமில்ல சொல்லுடான்னு போட்டு உலுக்கிட்டு இருக்க மறுபடியும் அவங்க ரெண்டு பேரையும் தள்ளி விட்டுட்டு குமார் வேகமா வெளியே ஓடிடுறாரு. அவரு ரோட்ல ஓட, டேய் ஓடாதடா நில்றா சொல்லுடா அப்படின்னு பின்னாடியே ரெண்டு பேரும் துரத்திட்டு ஓடுறாங்க. ஒரு ஸ்பீடு பிரேக்ல செந்தில் தடுமாறி விழ போக ஓடிட்டு இருந்த கதிர் அண்ணே அண்ணேன்னு ஓடி வந்து அவரை பிடிக்கிறாரு. டேய் அவன் ஓடிட்டு இருக்கான்டா புடிடா அவனை அப்படின்னு செந்தில் சொல்ல ரெண்டு பேரும் பின்னாடியே ஓடுறாங்க. இங்க லேடிஸ் நாலு பேர் நின்று ஆன்னு பாத்துக்கிட்டு இருக்காங்க. ஓடி வர்ற குமார் ஒரு காருக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்க, ச்சே இவன் எங்க போனான்னு தெரியலையே ஐயோ அப்படின்னு கதிர் சொல்லிட்டு இருக்க, எஸ்கேப் ஆயிட்டான்டா அப்படிங்கிற செந்திலும் அங்க இங்க சுத்தி பாக்குறாங்க. எங்கேயும் ஒன்னும் தெரியல. சரி சரி வாங்க போலாம், வாண்ணே போலாம், சிக்காமலா போயிடுவான் அப்படின்னு ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சொல்லிக்கிட்டு வீட்டுக்கு திரும்ப வர்றாங்க. அவங்க போயிட்டாங்கன்றத கன்ஃபார்ம் பண்ணிட்டு குமரவேல் வெளியே வர்றவரு அப்பாடான்னு ஒரு நிம்மதி பெருமூச்சு விடுறாரு. டேய் என்னாச்சு என்னாச்சுடான்னு கோமதி கேட்க தப்பிச்சு ஓடிட்டாங்கிறாரு செந்தில். டேய் டேய் கதிரு நல்லா பாத்தீங்களாடா, ஓடுனது அவன் தானே அப்படின்னு கோமதி கேட்க, அம்மா வேற யாருமா ஓடுவாங்க அப்படின்னு செந்தில் கேட்க, டேய் ஆவி கீவி எதுவும் இல்லல்ல அப்படின்னு கோமதி பயத்தோட கேட்க தலையில அடிச்சுக்கிற கதிர், ஐயோ இல்லம்மா அது அவன் தான், அவனுக்கு ஒண்ணுமே ஆகல, நீங்க எல்லாரும் தான் தேவையில்லாம பயந்துட்டீங்க, அவன் நல்லா தான் இருக்காங்கிறாரு கதிரு. டேய் அவன் கிடந்த கோலத்தை பார்த்தா யாரா இருந்தாலும் பயப்படதான் செய்வாங்க அப்படின்னு கோமதி சொல்ல, அம்மா இங்க வெளியில நின்று எதுவும் பேச வேண்டாம், வாங்க உள்ளர போலாம், உள்ள போய் பேசிக்கலாம் வாங்க அப்படின்னு செந்தில் சொல்ல வாங்கன்னு கதிரும் கூப்பிடுறாரு. அவங்க அங்கேயே நின்று ரோட்டை பார்த்துட்டு இருக்க, உள்ளர வாங்க உள்ள போங்க போங்க வாமா அப்படின்னு எல்லாருமே உள்ளர வர்றாங்க. அண்ணே சாரிண்ணே, அம்மா சாரிம்மா, அண்ணி அண்ணி சாரி அண்ணி அப்படின்னு அரசி சொல்லிட்டு இருக்க, நீயே அவனை வர சொன்ன, கொழுப்பு எடுத்து போய் அவனே வந்தா அதுக்கு நீ என்ன செய்ய முடியும் அப்படின்னு செந்தில் சொல்ல, நான் இங்க இருக்கிறதுனால தானே அவன் வந்தான் அப்படின்னு அரசி சொல்ல, அரசி நீ ஒரு தப்பு பண்ண, அதை உணர்ந்துட்ட, அவ்வளவுதான், அதோட முடிஞ்சு போச்சு. இருபத்தி நாலு மணி நேரமும் அதையே நினைச்சு நினைச்சு குற்ற உணர்ச்சிக்கு ஆளாகணும்னு அவசியமே இல்லை அப்படின்னு கதிர் சொல்ல, அதுவரையிலும் தலையில கை வச்சுட்டு உட்கார்ந்திருந்த கோமதி, டேய் எம்புட்டு நேரம்டா, அப்படியே கல்லு மாதிரி கிடந்தான்டா, கொஞ்சம் விட்டிருந்தா இவ போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருப்பாடா அப்படின்னு கோமதி சொல்ல எல்லாரும் மீனாவை பாக்குறாங்க. ஏன் நீ அஞ்சு மணி நேரம் அசையாம கிடக்கிற அளவுக்கு அடிச்சீங்க அப்படின்னு கதிர் கேட்க, இல்லடா ஒரு தவாவை எடுத்து அடிச்சாடா, அந்த சத்தம் என் காதலம் கொய்யின்னு கேக்குதுடா அப்படின்னு கோமதி சொல்றாங்க. ஏன் மீனா அவனை எப்படி அப்படி அடிக்கணும்னு உனக்கு தோணுச்சு அப்படின்னு செந்தில் கேட்க, அவன் அரசிய கொன்னுடுவேன்னு சொன்னான், எனக்கு பயமாயிடுச்சு, நான் என்ன பண்றது?
அப்படின்னு மீனா சொல்ல, பாத்தியா நீ எப்படி பட்டவனை விரும்பி இருக்கன்னு, ஓ கடவுளே ஐயோ அப்படின்னு கோமதி புலம்பிட்டு இருக்க அரசி ரொம்பவே சங்கடமா நிக்கிறாங்க. நான் என்னமோ எனக்கு ஆயுள் தண்டனையோ தூக்கு தண்டனையோ அப்படிலாம் நான் யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு மீனா ரொம்பவே கலக்கத்தோட சொல்லிட்டு இருக்க, நீ கண்டிப்பா ஜெயிலுக்கெல்லாம் போயிருக்க மாட்ட அப்படின்னு செந்தில் சொல்ல, டேய் நான் அவளை போக விட்டுருக்க மாட்டேன்டா அப்படின்னு கோமதி சொல்ல, அடிச்ச அடியில மயங்கி விழுந்திருப்பான், இல்ல தூங்கி இருப்பான் அப்படின்னு கதிர் சொல்ல, அது ரெண்டுமே இல்லைன்னா உங்க எல்லாரையும் வேணும்னே பயமுறுத்துறதுக்காக அப்படியே படுத்து கிடந்திருப்பான் அப்படின்னு இந்த அறிவாளிங்க ஆளாளுக்கு சொல்லிக்கிட்டு இருக்க, இருந்தாலும் அதுக்குள்ள நாங்க என்னென்ன யோசிச்சிட்டோம் தெரியுமா அப்படிங்கிற கோமதி எழுந்து நின்னு, ஐயோ முருகா, நான் கும்பிடுற தெய்வம் என்னை கைவிடல, சாமி முருகா முருகா அப்பா அப்படின்னு நின்ன இடத்துல இருந்தே சுத்த ஆரம்பிக்கிறாங்க. அப்பா படபடன்னு இருக்குப்பான்னு மறுபடியும் உட்காந்துக்கிறாங்க. உம் இதுல கடைசியில எல்லாருக்கும் போட்டி வேற, நான் உங்கள யார் அடுத்து ஜெயிலுக்கு போறதுன்னு. அண்ணி ஒரு பக்கம் நான் போறேன் நான் போறேன்னு சொல்றாங்க, அம்மா ஒரு பக்கம் நான் போறேன்னு சொல்றாங்க, இதுல அண்ணன் இன்னொரு பக்கம் அப்படின்னு கதிர் சொல்ல, டேய் நீ சொல்றது நியாயமாடா, எப்படிடா இவளை ஜெயிலுக்கு அனுப்ப முடியும், பயந்துட மாட்டா, அதுவும் இல்லாம சின்ன பொண்ணுடா அப்படின்னு கோமதி சொல்ல, அப்ப நீ பயப்பட மாட்ட அப்படின்னு கதிர் கேட்க, இல்ல போலீஸ்னா எனக்கும் பயம்தான், ஆனா எனக்கு வேற வழியே இல்லையாடா, என்ன பண்ண முடியும் அப்படின்னு கோமதி சொல்லிட்டு இருக்க, வெளியே நாம என்னென்னமோ பேசிக்கிறோம், ஆனா ஒரு பிரச்சனைன்னு வரும்போதுதான் நம்ம மனசுல என்ன இருக்குன்னு தெரியுது. அத்தைக்கு எங்க அண்ணனை பிடிக்கவே பிடிக்காதுன்னு தான் நினைச்சேன், ஆனா அண்ணனுக்கு என்னமோ ஆயிடுச்சுன்னு நினைச்சு எப்படி அழுதாங்க தெரியுமா, அத்தைக்கு அண்ணன் மேல எம்புட்டு பாசம்னு எனக்கு இன்னைக்கு தான் புரிஞ்சுது அப்படின்னு ராஜு சொல்ல, ஏய் நீயும் தான் அவன் பேரை சொன்னா கரிச்சு கொட்டுவ, ஆனா இன்னைக்கு அண்ணே அண்ணேன்னு தானே நீயும் அழுதுகிட்டு இருந்த. ஒவ்வொருத்தர் செய்யறத வச்சு நமக்கு அவங்க மேல கோபம் வரதான் செய்யும், அதுக்காக ரத்த சொந்தம் விட்டு போகாதுல்ல அப்படின்னு கோமதி சொல்ல எல்லாரும் அமைதியா நிக்கிறாங்க. இன்னமும் பேயிடிச்ச மாதிரி நிக்கிற மீனா அப்படியே நிக்க கோமதி ஒரு பார்வை பார்த்தவங்க, ஏய் மீனா என்னடி இன்னும் பேயறிஞ்ச மாதிரி நிக்கிற, அதான் பிரச்சனையெல்லாம் முடிஞ்சு போச்சுல்ல அப்படின்னு கோமதி கேட்க, நடந்த விஷயத்துல இருந்து இன்னும் என்னால வெளியே வர முடியல அத்த, உடம்பெல்லாம் அப்படியே நடுங்குது அப்படின்னு மீனா சொல்ல, மீனாவோட கையை பிடிக்கிற செந்தில், மீனா இங்க வா, நான் சொல்றேன்ல வா வா அப்படின்னு அவங்க கையை பிடிச்சி கூட்டிட்டு போறாரு. ரூம்குள்ள கூட்டிட்டு வந்து பெட்ல உட்காந்து தன்னோட தோல்ல சாய வச்சு தட்டி கொடுத்துட்டே இருக்காரு. மீனா பயத்துல இன்னும் அழுதுகிட்டு இருக்க அவங்க நெத்தியில கண்ணத்தெல்லாம் முத்தம் கொடுத்து சமாதானம் பண்றாரு. அழாத மீனான்னு கண்ணை தொடச்சு விட அவனுக்கு தலையில எதுவும் ஆயிருக்காது இல்லைன்னு கேக்குறாங்க மீனா. அப்படியே ஆனாதான் என்ன இப்போ அப்படின்னு செந்தில் கேட்க, நான் வேணும்னெல்லாம் அப்படி அடிக்கலைங்க அப்படின்னு மீனா சொல்ல, இத நீ பல தடவை சொல்லிட்ட, பல நாளா திட்டம் போட்டு நீ அவனை அடிச்ச மாதிரி யாரும் சொல்லலையே அப்படின்னு செந்தில் சொல்ல, சத்தியமாங்க அவன் கீழே விழுந்தது எனக்கு அப்படியே நெஞ்சு வலியே வந்துருச்சு தெரியுமா அப்படின்னு மீனா உடஞ்சு அழ, இங்க பாரு அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அதையே யோசிக்காத சரியா அப்படின்னு தலையில தடவி கொடுக்கறாரு செந்தில். அத்தை ஒரு பக்கம் அழறாங்க, ராஜி இன்னொரு பக்கம் அழறா, அரசி ஒரு பக்கம் அழறா. யாருமே ஏண்டி இப்படி பண்ணுனேன்னு என்ன ஒரு வார்த்தை கூட கேட்கல. குறிப்பா ராஜி அவ என்னை எதுவுமே கேட்கல அப்படின்னு மீனா சொல்ல, எப்படி கேட்பாங்க, நீ என்ன அம்பிட்டு பெரிய கொலகாரியா என்ன, தெரியாம நடந்த ஒரு விஷயம் தானே மீனா அப்படின்னு செந்தில் சொல்ல, ஏற்கனவே அவன் மேல எனக்கு நிறைய கோபம், அரசி சின்ன பொண்ணுங்க, அவ கழுத்தை நெரிப்பேன்னு சொன்னா எப்படிங்க பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியும் சொல்லுங்க அப்படின்னு மீனா சொல்ல, உன் இடத்துல நான் இருந்தேன்னு வச்சுக்கோ நெசமா கொன்னே போட்டிருப்பேன் அப்படின்னு செந்தில் சொல்ல, நான் என்னென்னமோ யோசிச்சுட்டேங்க, எங்க அப்பாவுக்கு ஏற்கனவே நெஞ்சு வலி, பொண்ணு கொலகாரின்னு தெரிஞ்ச அடுத்த நிமிஷமே போய் சேர்ந்துருவாரு, எங்க அப்பா போயிட்டா எங்க அம்மாவும் தனியாயிடுவாங்க, நம்ம வீட்டை யோசிச்சு பாருங்க, இது மாமாவுக்கு எவ்வளவு பெரிய அசிங்கம், எல்லார் வாழ்க்கையும் இதனால பாதிக்கப்படும், நான் பாட்டுக்கு பேசாம உள்ளர போய் உட்கார்ந்துடுவேன், ஆனா வெளியே இருக்கிறவங்க ஐயோ ஆண்டவா எல்லாரோட நிலைமையும் ரொம்ப மோசமாயிடுங்க அப்படின்னு மீனா மறுபடியும் முகத்துல அடிச்சுட்டு அழ ஆரம்பிக்க அவங்க கையை பிடிச்சிக்கிட்டு முகத்தை கையில எடுத்து வச்சுட்டு, என்ன மீனா டென்ஷன் ஆகாத, பொறுமையாயிரு, அதான் அவனுக்கு எதுவும் ஆகல இல்ல, அவன் ஏதோ ஓட்டப்பந்தயத்துல ஓடுற மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கான், அப்படியே அவனுக்கு ஏதாவது ஆயிருந்தா கூட நீ தான் அவனை அடிச்சங்கிற நியூஸ் வெளியவே வந்திருக்காது, வர விட்டுருக்கவும் மாட்டோம், உனக்காக நான் பழியை ஏத்துட்டு இருந்திருப்பேன், சும்மா பேச்சுக்காகலாம் சொல்லல, நெசமாவே நான் பழியை ஏத்துட்டு இருந்திருப்பேன், காலம் பூரா ஜெயில இருக்கணும்னா உனக்காக என் மீனாவுக்காக நான் சந்தோஷமா இருந்திருப்பேங்கிறாரு செந்தில். உருகி போற மீனா அப்படியே ஒரு தோல்ல சாஞ்சி கையை கட்டி பிடிச்சுக்கிறாங்க. மீனாவோட கையை கையில எடுத்து வச்சுட்டு, உன்னை ஜெயிலுக்கெல்லாம் போக விட்டுருக்க மாட்டேன் மீனா அப்படின்னு செந்தில் சொல்ல, இதையே தான் அத்தையும் சொன்னாங்க, அவங்களும் எனக்காக ஜெயிலுக்கு போக தயாரா இருந்தாங்க. நடந்த விஷயம் திரும்ப திரும்ப என் மண்டைக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கு, என்னால இதை மறந்து வெளியே வர முடியும்னு தோணல. நான் போன் பண்ணதுக்கும் நீங்க இங்க வந்ததுக்கும் இடையில ஒரு நாலு மணி நேரம் இருக்குமா? அந்த நாலு மணி நேரமும் எனக்கு என்னவோ நாற்பது மணி நேரம் மாதிரி தெரிஞ்சுது. நீங்க மட்டும் சத்தியம் வாங்கலன்னா நான் கண்டிப்பா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போன் பண்ணியிருப்பேன் அப்படின்னு மீனா அழுதுகிட்டே சொல்ல, நல்ல வேளை நீ அப்படி எதுவும் பண்ணல அப்படிங்கிற செந்தில் கண்ணீரோடு சொல்ல, அவரோட முகத்தை கையில எடுத்து, ஏங்க நீங்க ரொம்ப பயந்துட்டீங்களான்னு மீனா கேக்குறாங்க. உனக்காவது அந்த நாலு மணி நேரம் நாற்பது மணி நேரமா இருந்துச்சு, எனக்கு நாற்பது வருஷம் மாதிரி இருந்துச்சு, ரொம்ப பயமா இருந்துச்சு மீனா, வருத்தமா இருந்துச்சு, அழுகையே வந்துருச்சு. இது எல்லாத்தையும் விட என் மீனாவை எதுலையும் சிக்க வைக்க கூடாதுன்ற எண்ணம் வந்துருச்சு அப்படின்னு செந்தில் சொல்ல, நிஜமாவே நான் ரொம்ப கொடுத்து வச்சவங்க, இப்படி ஒரு புருஷன் இந்த மாதிரி ஒரு மாமியார் எல்லாம் எந்த பொண்ணுக்கும் கிடைக்க மாட்டாங்க அப்படின்னு மீனா சொல்ல, இந்த மாதிரி புகுந்த வீட்டு மேல அன்பு வைக்கிற ஒரு மருமக யாருக்குமே கிடைக்க மாட்டா, அழுகாதன்னு கண்ணை தொடச்சு விட அப்படியே மறுபடியும் தோல்ல சாஞ்சிக்கிறாங்க மீனா. செந்தில் ரொம்பவே ஆறுதலா.